ஓதுறதை பற்றி பார்க்க போகிறோம். அதனுடைய பயன்களையும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா வ மௌலானா முஹம்மதின் நபியில் உம்மியி. இந்த ஒரு சலவாத்து மிகவும் ஒரு அற்புதமான சலவாத்தாகும். இந்த சலவாத்தை நாம் டெய்லி ஆயிரம் முறை ஓதினால் ஆயிரம் முறை ஓதினால் வியக்கத்தக்க அளவிலான மாற்றம் நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழும். உங்களுக்கு வறுமை முற்றிலும் விலகணும்டா இந்த செலவாட்டை டெய்லி ஆயிரம் தடவை ஓதி வாருங்க. ஒரே இருப்பில் ஓத முடியாதவர்கள் காலையில் ஐநூறு தடவை, இரவில் ஐநூறு தடவை ஓதலாம். அதுவும் முடியலையா ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் இருநூறு இருநூறு தடவைகளாக பிரிச்சும் ஓதலாம். இந்த உம்மி செலவாத்தை ஓதுவதனால கண்டிப்பாக நம்மளுடைய வறுமை நிலை மாறி நம்மளுடைய செல்வம் செழிப்பான வாழ்க்கையை நம்மளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்குவான்.